Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஆரோக்கியமான chutney recipe. காய் வச்சு பண்ண போகிறோம். kathirikai சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. முக்கியமாக பிடிக்காதவங்களுக்கு இந்த chutney வச்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் பொரியட்டும். எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பெல்லாம் நல்லா செவந்து கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 2 பச்சை மிளகா, 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூட 5-6 பல்லு பூண்டு. இது கூட ஒரு சொல புளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 4 கத்திரிக்காய் அது சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ சீக்கிரம் வதங்கிரும். சிம்மில் வச்சு அப்படியே வதக்கி விடணும். தண்ணி எதுவும் விட்டுறக்கூடாது. சிம்லேயே வச்சு இப்படி கிளறிடணும். இந்த தக்காளியில் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். அந்த தண்ணியே போதும், தக்காளியில் வர தண்ணியே போதும் நமக்கு. தண்ணி விட்டால் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி chutney வச்சு கொடுங்க. அடிக்கடி கேட்பாங்க இந்த chutney வைக்க சொல்லி. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையை செய்யும்போது கண்டிப்பாக புளி சேர்த்துக்கங்க, அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் இதில் ஆக்சுவலாக துவையல் தான் சொல்லுவோம். chutney வந்து அந்த தேங்காய் சட்னியை மட்டும்தான் சட்னின்னு சொல்லுவோம். அதனால் துவைய துவையன்னு வந்துடுது. இப்போ போதும் வதங்கினது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஏதாவது ஒரு க்ரீன் லீவ் சேர்த்துக்கோங்க. நான் புதினா சேர்த்துருக்கேன். புதினாவோ கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியும் கூட. எப்பயுமே எந்த துவையலோ சட்னியோ செய்யும்போது கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி அல்லது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆறினோன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சியில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மிக்சியில் எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சிட்டு வரேன். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இது தாளிச்சிக்கலாம். நம்மளோட கத்திரிக்காய் chutney ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியும் கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் ஏற்றணுன்னா வந்து இதில் நல்லெண்ணெயில் ஒரு கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேரும்போது இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம தாளித்தது தான், இது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காண்டி தாளிச்சிருக்கோம். இப்போ நம்மளோட ஆரோக்கியமான கத்திரிக்காய் chutney ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோடு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.